பிரேமா அவர்களை எனது வாழ்க்கைத் துறையாக உங்கள் முன்னிலையில் பெரிய ஒரு நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் வாழ்க்கையில் எதிர்வரும் இப்படி இருவரும் சமமாக பகிர்ந்து கொண்டதோடு ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் ஆகியோரின் வழிநின்றி எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியை பிரேமாந்த தோழர்களே இந்த மனவிழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தென்னிந்திய திரைப்பட கலை இயக்குநர் சங்கத்தின் துணை தலைவர் கலை இயக்குனர் அன்பு சகோதரர் தா ராமலிங்கம் அவர்களே இதனை முன்னேறி வகித்து சிறப்பித்து விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பெண்மீபன் அவர்கள கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை ரவிக்குமார் இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேராவூர் தமிழ்குமரன் சீராளன் ஐயா பெரியாளன் மூவிய சேரன் இரணியன் வழக்குறைஞர் திரீவன் வழக்கறிஞர் மலைச்சாமி வழக்குரைஞர் செஞ்சுடர் மு பால்வண்ணன் அருள் அன்பரசு தமிழ்செல்வி ராமலிங்கம் லதா மணிமாறன் விஜயலட்சுமி சத்யராஜ் ஆகிய தோழர்கள இளைஞருத்தை எழுச்சி பாசறையின் மாநில செயலாளர் மா சங்கத்தமிழன் மற்றும் திண்டிவனம் நகர்மன்றத்தினுடைய தலைவர் ராஜலட்சுமி அவர்கள கிளியனூர் ஒன்றிய செயலாளர் மணிமாறன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆதி முத்துராமன் ஐக்கிய பேரவையின் மாவட்ட துணை செயலாளர் அம்பேத் அளவன் முகாம் செயலாளர் பேராவூர் கருணாகரன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி தோழர்களை மண மக்களின் மணமகன் தந்தை அங்கபுத்தி அவர்களே தாயார் ஆரவல்லி அவர்கள மணமகளின் தந்தை பொன் உடகநாதன் அவர்கள தாயார் லதா அவர்களை மற்றும் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களை திரளாக கூடியிருக்கிற என் உயிரில் உயிரான பரிவார்த்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பெயர்கள் விடப்பட்டிருந்தால் பொது தருட வேண்டுகிறேன் இந்த நிகழ்வை அடுத்து இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருக்கிறது ஆகவே தோழர் ரவிக்குமார் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் பலரும் இங்கே மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று நாம் விரும்பினாலும் நேரம் இடம் தரவில்லை அனைவரின் சார்பாகவும் நான் மணமக்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன் மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீடோழி வாழ்க என்று நெஞ்சான வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் நம்முடைய கலை இயக்குனர் ராமலிங்கம் அவர்கள் அவருடைய இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று மணமக்களை வாழ்த்துவதில் பெரிதும் மகிழ்ச்சி கலை இயக்குநர் அவர்கள் திரைத்துறையிலே இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகளை கொண்டு போய் சேர்ப்பதிலும் அங்குள்ள ஆற்றலாளர்களை அரசியல் படுத்துவதும் கவனம் செலுத்தி வருகிறார் நம்முடைய அரசியலை பேசக்கூடியவராக அந்த கலை தளத்தில் அந்த களத்தில் பணியாற்றுவது நமக்கு பெருமை அளிக்கிறது கடந்த அவருடைய குடும்ப நிகழ்ச்சியில் பேசுகிற போது இந்த இயக்கத்தை பற்றியும் தலைமையை பற்றியும் அவர் செலாபித்து பேசியது இன்றைக்கும் ஊடகத்தளத்தில் ஆக நம்மோடு அரசியல் களத்தில் நின்று அவர் தீவிரமாக போராட்டக் களங்களில் நின்று தீவிரமாக பணியாற்றவில்லை கலை கலைக்களத்திலே நின்று நம்முடைய அரசியலை பேசக்கூடியவராக புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளை பேசக்கூடியவராக அதை சதரிக்கக்கூடிய மறுத்துட இயலாம் ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகளில் நம்மை அழைத்து அவர் நிகழ்ச்சிகளை நடத்துவது என்பது தன்னை யார் என்று கலை உலகிற்கும் அவர் அடையாளப்படுத்திக் கொள்வது ஒரு சான்றாக அந்த வகையிலே நாம் வரவே வரவேற்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு காலத்தில் திரைத்துறைகளே டையால் செலுத்திக் கொள்வதற்கு எல்லோரும் தயங்கிய நிலை உண்டு ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுச்சி பெற்ற பிறகு ஒரு சக்தியாக வளர்ச்சி பெற்ற நிலையில் ராமலிங்கம் போன்றவர்கள் எல்லாம் அந்த துறையிலே இன்றைக்கு ஆளுமை மிக்கவர்களாக வளர்ந்து அங்கேயும் உறுதிபட புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை சிறுத்தைகளின் கருத்துக்களை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பரிணாமம் ஏற்பட்டிருக்கிறது என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த மகத்தான வெற்றி என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு அறிவித்து ஒரு மாநில கட்சியாக இன்றைக்கு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது ஒரு சமூகத்தின் ஆதரவால் மட்டுமே ஒரு கட்சி அங்கீகாரத்தை பெற முடியாது என்பதை நாம் அறிவோம் அனைத்து தரப்பார அனைத்து தரப்பாரும் இந்த இயக்கத்தை அங்கீகரிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் இந்த அங்கீகாரத்திற்கான ஒரு அடையாளம் ஆகவே இதை இன்னும் நாம் வலுப்படுத்த வேண்டும் எல்லா தரப்பாராலும் விடுதலை சிறுத்தைகள் ஏன் வலிமை பெறக்கூடாது அது ஏன் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்று மக்களே கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய அணுகுமுறைகளும் நம்முடைய போராட்டங்களும் அமைய வேண்டும் நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைக்கு வரவை தம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் அதிகாரத்தான் விடுதலைக்கு வழி என்று அழுத்தமாக கூறிச் சென்றிருக்கிறார் அந்த அரசியல் அதிகாரத்தை வெங்கெடுப்பதற்கு நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த களத்துகளை தாக்குப்பிடித்து நிற்கிறோம் எத்தனையோ இடர்பாடுகள் எவ்வளவோ நெருக்கடிகள் இன்னும் கூட நமக்கு எதிரான பல அவதூறுகள் எல்லாவற்றையும் தாண்டி எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த களத்திலே நாம் தாக்குப்படுத்தி நிற்கிறோம் என்பது மட்டுமில்லாமல் இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற அளவுக்கான கட்சியை நீட்டி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம் ஆகவே இருபத்தைந்து ஆண்டு கால சகிப்பு தன்மைக்கு கிடைத்திருக்கிற வெற்றி பொறுமைக்கு கிடைத்திருக்கிற வெற்றி கால போராட்ட நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களின் பிரச்சனைகளை நாம் எடுத்து முன்னெடுத்து பேசியதற்கு கிடைத்திருக்கிற வெற்றி ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி அதிகார பீடத்தை நோக்கி நகரும் நகர முடியும் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஒரு அடையாளம் தான் இந்த மாநில கட்சியின் அங்கீகாரம் எனவே நாம் இன்னும் நிதானமாகவும் அழுத்தமாகவும் அதே வேளையில் போர்க்கூடத்தில் இருந்து நிறுத்து போகாமலும் களப்பணி ஆற்ற வேண்டியிருக்கிறது அதற்கேற்ப கட்சியிலே அரசியலமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பங்களை கோரிக்கிறது ஒரு சட்டமன்றத்திற்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிப்பது என்கிற அடிப்படையில் அறிவிப்பு செய்து நாம் விண்ணப்பித்ததில் மாவட்ட செயலாளர்கள் இதர பொறுப்பாளர்கள் மாநில பொறுப்பாளர்கள் பதவிகளுக்கு ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரம் விண்ணப்பங்கள் சேர்ந்திருக்கின்றனர் நம்முடைய கட்சிக்கு பொறுப்பாளர்களை போற்றி எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கிறது என்பதை இந்த விண்ணப்பங்களுக்கு குவிந்திருப்பதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் அதிலும் எல்லோரும் கட்சிக்கான கட்டணம் தமிழ் மண்ணுக்கான சந்தா ஆகியவற்றை கட்டி அதன் அடிப்படையிலே இன்றைக்கு பொறுப்புகளுக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள் அந்த விண்ணப்பங்களை எல்லாம் சட்டமன்ற தொகுதிவாதியாக பிரித்து அவை அனைத்தையும் ஆன்லைன் நம்முடைய இணைய பக்கத்திலே பதிவேற்றம் செய்வது பெரும் சுமையாக இருக்கிறது மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது இத்தனை ஆயிரங்கள் இத்தனை ஆயிரக்கணக்கான மனுக்கள் வந்து குவியும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை அந்த அளவுக்கு என்ற இயக்கம் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பொறுப்புகளுக்கு போட்டி போடக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறது என்பதுதான் பெரிய மகிழ்ச்சியை தருகிறது மிகுந்த நம்பிக்கையை தருகிறது ஆகவே பொங்கல் முடிவதற்கு இவற்றை எல்லாம் செய்து விடலாம் என்று நாம் முயற்சித்தும் அது வேலை நடந்து கொண்டே இருக்கிறது நானும் என்னுடைய உடல்நலம் குறித்து பத்து நாள் பொங்கல் திருநாள் வேலையில் மருத்துவமனையில் இருந்தேன் அது முடிவதற்குள்ளாக என்னுடைய தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் பத்து நாட்களுக்கு மேலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகத்தான் டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் அவருக்கு இன்னும் அது பெறவில்லை மருந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார் வெளியே இங்கும் போக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறது ஆனாலும் எல்லாவற்றையும் தாண்டி இந்த பத்து நாட்கள் கூட நான் முழுமையாக மருத்துவமனையில் இல்லை ஓடிக்கொண்டே இருக்கிறேன் இயக்கத்தோடர்களின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுதான் இருக்கிறேன் இன்றைக்கு கூட வர முடியாத அளவுக்கான ஒரு நெருக்கடி ஆனாலும் கூட ராமலிங்கம் அவர்களும் இதர தோழர்களும் ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சியிலும் அதன் அடிப்படையில் ஆங்காங்கே மக்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற ஒரு சூழல் ஏமாற்றமளித்துவிடக் என்ற அடிப்படையில் நள்ளிரவுக்கு புறப்பட்டு இங்கே வந்து சேர்ந்தோம் எனது தோழர்களே இதற்கு முழுமையான ஒத்துழைப்பு நல்கிற உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்று தொடங்கி இருக்கிறது விண்ணப்பங்கள் எல்லாம் சரிபார்த்து எல்லாவற்றையும் தொகுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்திற்குள்ளாக அனைத்து விண்ணப்பங்களையும் சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுத்து அதனை முறைப்படுத்தி பொறுப்பாளர்கள் பட்டியல் விரைவில் அறிவிக்கப்படும் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு நான் வழங்குகிறேன் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் உழைத்துக் கொண்டே இருக்கிறோம் கொண்டே இருக்கிறோம் மக்களின் பிரச்சனைகளை பேசிக்கொண்டே இருக்கிறோம் இப்படி உயிர் போல இருக்கிற ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலுக்காக மட்டுமே பணியாற்றிய தேர்தலுக்காக மட்டுமே சவலால் அடிக்கிற இயக்கம் தேர்தலுக்காக மட்டுமே திட்டங்களை தீட்டு வர வெறும் வாக்கு வங்கியை மட்டுமே நாம் குறிவைத்து இயங்கவில்லை சமூகத்தில் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அதற்கு இயக்கத்தை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் அந்த அடிப்படையில் நாம் இந்த மாற்றங்களை எல்லாம் நாம் செய்து வருகிறோம் அதற்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் தருகிற ஒத்துழைப்பு தான் போற்றுதற்குரியது உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லையே இதையெல்லாம் நம்மால் சாதித்திருக்க முடியாது என்ன பின்புலம் நடந்து இருக்கிறது இந்த பின்புலம் எதுவுமே இல்லாமல் உரிய இயக்கம் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது சாதாரணமான ஒன்று அல்ல அகில இந்திய உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி காட்சிராம் அவர்களின் உழைப்பால் அங்கீகாரத்தை பெற்றது அதன் பிறகு இந்தியாவில் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இயக்கங்கள் தென்னிந்தியாவில் எந்த இயக்கமும் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறவில்லை அகில இந்திய அளவிலே பகுஜன் சமாஜ் கட்சிக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற ஒரு வரலாற்றை நாம் தான் பதிவு செய்திருக்கிறோம் நமக்கு நிரந்தரமாக பானை சின்னம் கிடைத்துவிட்டது இந்த சின்னத்தை நாம் தக்கவை சின்னத்தை தக்க வைக்க வேண்டுமானால் ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற வேண்டும் குறைந்தது ஏழு எம்எல்ஏக்களையாவது வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்து இரண்டு எம்பிக்களையாவது வெற்றி பெற வேண்டும் அப்போதுதான் இந்த சின்னத்தை நாம் தக்க வைக்க முடியும் ஏற்கனவே இது போல சின்ன பெப்பர் பல கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்துவிட்டன மருங்கள திமுக பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் அங்கீகாரம் பெற்று அங்கீகாரத்தை இழந்துவிட்டன ஆனால் அவர்களுக்கு அந்த சித்தத்தை தருகிறார்கள் என்பது முன்னுரிமையின் அடிப்படையிலே தருகிறார்கள் அப்படி நாம் அங்கீகாரத்தை இன்றைக்கு பெற்றாலும் கூட அதை எதிர்காலத்தில் இழந்துவிடக் கூடாது அதை தக்க வைக்க வேண்டும் அதை தக்க வைக்க வேண்டுமானால் கட்சி தோழர்கள் தலைவர்களாக தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கு தேவைப்படுகிறது விழுப்புரம் மாவட்டத்திற்கு திருமாவளம் வருகிறான் என்று சொன்னால் மாவட்ட செயலாளர்களும் முன்னணி பொறுப்பாளரும் கூடி பேசி நிகழ்வை ஒருங்கிணைக்க வேண்டும் ஆனாலுமே தன் விருப்ப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டு நிகழ்ச்சியை ஒழுங்காக நடத்த முடியாத நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடாது தலைமைக்கு தேவையற்ற ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது இவையெல்லாம் தலைமை பொறுப்புக்கான ஒரு அடையாளம் அப்போதுதான் இயக்கம் அடுப்பெறும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்க வேண்டும் ஒருவரை ஒருவர் சார்ந்து இயங்க வேண்டும் பொறுப்பாளர்கள் அப்படி தான் பொதுமக்கள் நம்பிக்கையை நாம் பெற முடியும் பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்றால்தான் தொடர்ந்து நாம் அங்கீகாரத்தை தக்க வைக்க முடியும் தொடர்ந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு இயக்கமாக இருந்தால்தான் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும் நேற்று கட்சி தொடங்குகிறவன் நான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லுகிறான் ஒவ்வொருவரும் அப்படி சொல்லுகிறார்கள் யாரையும் மனதை வைத்து நான் சொல்லவில்லை அப்படி பேசுகிறார்கள் ஏன் நீங்கள் பேசுவதில்லை என்று கேள்வி எழுப்புகிறார்கள் என்னிடத்தில் நான் அவர்களுக்கு பதில் சொல் மக்கள் தான் எங்களை பார்த்தபடி சொல்ல வேண்டும் என்றவரை தவிர

நம்முடைய இயக்கத்திற்கு அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பும் இன்றைக்கு வளர்ந்து வருகிறது இதை கருத்திலே கொண்டு ஒவ்வொருவரையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் ராமலிங்கம் அவர்களுக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது கலைத்துறையிலே அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார் வேறாவூர் என்கிற ஒரு குப்புராகத்திலே பிறந்து இன்றைக்கு திரைப்படத்துறையிலே விரல்விட்டு எண்ணக்கூடிய கலை இயக்குநர்கள் ஒருவராக புகழ்பெற்ற ஒருவராக உயர்ந்து நிற்கிறார் என்றால் அவரை எப்படி எந்த தளத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று சிந்திப்பதுதான் தலைமை வந்தது எல்லோரையும் நாம் போட்டியாக கருதக்கூடாது யாரையும் நாம் எதிராக பார்க்கக்கூடாது ஆற்றல் மிக்க அனைவரையும் அரவணைத்து தான் வெற்றி பெற முடியும் ஒவ்வொருவருடைய சிந்தனையும் நமக்கு தேவை ஒவ்வொருவருடைய செயற்கரமும் நமக்கு தேவை ஒவ்வொருடைய புகழும் நமக்கு தேவை ஒவ்வொருடைய ஆற்றலும் நமக்கு தேவை அப்படியெல்லாம் இணைந்து பணியாற்ற கற்றுக்கொள்ளும்போது போது எதிர்காலம் நமக்காக கைகளை விரித்து அரவணைப்பதற்கு தயாராக இருக்கிறது வரவேண்ட தயாராக இருக்கிறது எனவே அதையெல்லாம் புரிந்து கொண்டு இயக்கத்தோடர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என கேட்டு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டிய நிலை நெருக்கடியான ஒரு சூழலில் மனமக்களை நெஞ்சான வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்